அண்மைச் செய்தி. பெங்களூருவில் நடைபெற்ற RCBயின் வெற்றி விழாவின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக கர்நாடகா உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணையை மேற்கொண்டிருக்கிறது. பெங்களூருவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என கர்நாடக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
கர்நாடகாவில் நேற்று தினம் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியினர் வெற்றி பெற்றது IPL போட்டியிலே இந்த ஆண்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடியதை கொண்டாடக்கூடியதற்காக ஒரு கூட்டம் கூட்டப்பட்டிருந்தது. இந்த கொண்டாட்டத்தில் அதிக அளவுல மக்கள் கூடியதனால கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சோகமான நிகழ்வும் இந்த வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்டிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டிருக்கக்கூடிய கர்நாடகா உயர்நீதிமன்றம் தற்பொழுது பல்வேறு கேள்விகளை கர்நாடகா மாநில அரசுக்கு முன்னாக வைத்திருக்கிறது. கூடுதலாக அவர்கள் 15 நாட்களுக்குள்ளாக நீதிமன்றத்திற்கு முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறாங்க. குறிப்பாக கூட்ட நெரிசல்ல மக்கள் அதிக அளவுல சிக்கி உயிரிழப்பதற்கான காரணம் என்ன, போதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததா, எந்தெந்த இடங்களில் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை நீதிமன்றம் கர்நாடக உயர்நீதிமன்றம் கர்நாடக மாநில அரசுக்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. பெங்களூர் நடைபெற்ற இந்த RCB வெற்றி விழாவின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் என்பது எதிர்பார்த்ததை விட கூடுதலான மக்கள் குவிந்ததனால்தான் என்று ஒரு விளக்கத்தை அரசு தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறாங்க. கர்நாடக அரசு தரப்பிலிருந்து இந்த நீதிமன்றத்தினுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் பொழுது மொத்தம் இந்த பகுதிகளுக்கு வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிக அளவு வந்ததாக குறிப்பிடுகிறாங்க. உதாரணத்திற்கு பெங்களூர் சின்னசாமி கிரிக்கெட் மைதானத்துக்கு 30,000 நபர்கள் வரையிலும் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல 2.5 லட்சம் நபர் வரையிலும் வந்திருக்கிறார்கள். மேலும் வந்தவர்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்பதனால் அவர்களுக்கு போதிய ஏற்பாடுகள் செய்வதற்கு இடமும் இல்லை, அந்த கிரவுண்டோடைய மொத்த கொள்ளளவையும் தாங்காது என்பதனால அதிக கூட்ட நெரிசல் ஏற்பட்டதான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு காரணம் என்ன, போதிய ஆம்புலன்ஸ்கள் இருந்ததா, எங்கு மருத்துவமனைகள் இருக்கிறது, இதுபோல் கூட்டங்கள் கூடும் பொழுது அதற்கான முறையான நடவடிக்கைகளும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் ஏன் அரசு செய்யவில்லை என்ற கேள்வியை கர்நாடக நீதிமன்றம் கர்நாடக மாநில அரசுக்கு முன்வைத்திருக்கிறாங்க. கர்நாடக உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்வி என்பது நேற்று நடைபெற்ற இந்த சம்பவத்தை தொடர்ச்சியான ஒரு வழக்கின் விசாரணையில நாடு முழுவதும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்த பெங்களூர் அணியினுடைய வெற்றி கொண்டாட்டத்துல மிகப்பெரிய சோகமாக உள்ளே அணியினர் கொண்டாடி கொண்டிருந்த வேளையில வெளியே ரசிகர்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி அவர்கள் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த துக்கமான நிகழ்வு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மாறியது. இதனால் வெற்றி கொண்டாட்டம் கொண்டாட்டத்துக்கு பிறகாக கொண்டாட்டமாக இல்லாமல் சோக நிகழ்வாக மாறிய ஒரு தருணத்துல நீதிமன்றம் இது தொடர்பாக வழக்கை விசாரித்திருக்கிறது.
கர்நாடக நீதிமன்றம் எழுப்பியிருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகள்ல யார் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தது, குறிப்பா இந்த வழக்கு விசாரணையில அரசு தரப்புல இருந்து கர்நாடக மாநில அரசு தரப்புல இருந்து விளக்கம் அளித்தாலும் கூட இன்னும் சில வழக்குகள் பொதுநல மனுவாகவும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பா இந்த வழக்குல விசாரணையில் ஈடுபட்டிருந்த மற்ற அந்த பொதுநல வழக்கு தாக்கல் செய்த வழக்கறிஞர்கள் 4 கேள்விகள் பொதுமக்கள் முன்னால் வைக்கப்படுகிறது, பொதுமக்களால் வைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சி என்பது யார் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி? கர்நாடகா கிரிக்கெட் அசோசியேஷன் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியா அல்லது அரசு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியா? அரசு இந்த நிகழ்ச்சி ஏன் 2 இடங்களில் நடத்த திட்டமிடப்பட்டது? ஒன்று பெங்களூர் சின்னசாமி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடத்தப்பட்டிருக்கலாம் அல்லது விதான் சபால நடத்தப்பட்டிருக்கலாம். 2 இடத்தில் நடத்தப்பட்டது ஏன் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. யார் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது? அரசு ஒருங்கிணைத்திருக்கிறது என்றால் மாநிலத்துக்காகவோ நாட்டுக்காகவோ இல்லாத ஒரு விளையாட்டுக்காக ஏன் அரசு இதை நடத்த வேண்டும் என்று கேள்விகள் மக்கள் முன் எழுந்திருக்கிறது. மேலும் இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கெல்லாம் யார் பொறுப்பு என்ற கேள்வியெல்லாம் எழுவதாக வழக்கறிஞர்கள் அரசுக்கு எதிராக நீதிமன்றத்தில் முறையிட்டு பொதுநல மனுவாக விசாரிப்பதை கேட்டிருந்தார்கள். அரசு இந்த வழக்கை தாமாக முன்வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய வழக்காக கருதுகிறது. எனவே இது பொதுநல மனு எதுவும் வேண்டாம், ஆனால் அரசு இதில் தாமாக முன்வந்த வழக்காக எடுத்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக அறிவிப்பும் கொடுத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அரசு தரப்பிலிருந்து இது விசாரிப்பதற்காக விசாரணை கமிட்டி அமைக்கப்பட்டிருப்பதாக கர்நாடக அரசின் சார்பில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அதற்கான ஆதாரங்கள், விசாரணையுடைய முழு வெளிப்படைத்தன்மை அனைத்தையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க கர்நாடக மாநில அரசு தயாராக இருப்பதாகவும் நீதிமன்றத்தில் கர்நாடக தரப்பு வழக்கறிஞர் எடுத்துரைத்திருக்கிறார். இந்த சூழலில் இதை கேட்டறிந்திருக்கக்கூடிய நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணை துரிதப்படுத்த வேண்டும். இதுபோல் இனிமேல் கர்நாடகாவில் எங்கும் இந்த போன்ற ஒரு சம்பவம் நடைபெறக்கூடாது. கூட்டம் கூடுவதென்றால் அதற்கான முறையான வழிகாட்டு நெறிமுறைகள், SOP சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள் ஒழுங்காக பின்பற்ற வேண்டும். அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அரசு உருவாக்கி இருக்கிறது என்றால் அது முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கான வழிகள் என்ன என்பதையும் அரசு கண்டறிய வேண்டும் என்றெல்லாம் இந்த வழக்கு விசாரணையின் போது அரசுடைய கருத்தை நீதிமன்றத்தின் கருத்தாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் கர்நாடக அரசின் சார்பாக நீதிமன்றத்தில் சொல்லும் பொழுது கர்நாடக அரசும் இந்த சம்பவத்தால் துயர் கொண்டிருப்பதாகவும் இதன் மீது தீவிர கவனம் கொண்டு முழுமையான விசாரணை மேற்கொள்வதற்கு அரசு உத்தரவிட்டிருப்பதாகவும் கர்நாடக அரசு சார்பில் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 11 பேருடைய உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. 56 நபர்கள் காயமடைந்திருக்கிறாங்க. இன்னும் 6க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை அடைந்து பெற்று வரக்கூடிய நிலையில மிக மோசமான ஒரு ஏற்பாட்டின் காரணமாக இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இந்த வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்தால் தாமாக முன் எடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறது. அதன் மீது முழுமையான அறிக்கை தாக்கல் செய்ய கர்நாடக மாநில அரசுக்கும் கர்நாடக மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மாணிக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.